நிறுத்துப்பா, நிறுத்து. அப்பா, ஒரு வழியா கொண்டு வந்து சேர்த்தான் ஒரு மணி நேரத்துல. எங்க அம்மா கொடுத்த குடம் என்ன கணம் கணக்கிறது பத்தியா அந்த காலத்து.
கணக்கிறது
உங்க அப்பா கொடுத்த சீரா கணமே இல்லையே.
இதுவும் கணக்கிறது.
ஒடியா பா.
ரொம்ப நல்லா இருக்கு, சும்மா இருங்க.
கீழே விழுந்துட ஜாக்கிரதை.
நானே இறங்குறேன், யாரா பாப்பா, சும்மா இருங்க.
என்ன என் ஒய்ஃப் தான் பாகீரதின்னு பேரு, செல்லமா பாகின்னு அவளை கூப்பிடுவேன். பார்த்து போடி.
எவ்வளவு பெருசு ஜோரா இருக்குதா நம்மளோட. ஆமா அது
ஆமா, என்னமோ சொந்த வீட்டை ரசிக்கிற மாதிரி ரசிச்சுட்டு இருக்கேன். அசடு நம்ம தங்கறதுக்காக தேவஸ்தானத்துல இதை கொடுத்துருக்காரு.
இருக்கட்டுமே, நம்ம இருக்கிறதுக்கு நம்மளோட ஆண் தானே. என்ன இங்க வேற யாராவது கொடுத்தோம் இருக்காளா? இல்லையே, நம்ம ரெண்டே பேரும் இருக்க போறோம்.
ரெண்டு பேரும் ஜாலியா ஓடி பிடிச்ச விளையாடலாம்.
இது ஓடி பிடிச்சலாம் விளையாடப்படாது.
அப்ப அப்பா அம்மா விளையாட விளையாடலாமா?
ஐயோ
என்னடி நீ
என்னன்னா அதே கண்டபடிலாம் பேசுறேன்.
ஏண்டே உங்ககிட்ட பேசாம யார்கிட்ட பேச போறேன்?
நான் நான் இப்ப சமைக்க போறேன். உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
உன்னை பிடிக்கும்.
என்னெல்லாம் சமைக்க முடியாது.
ஜோக் அடி. உருளைக்கிழங்கு பொடி மாசு, வாழைக்காய் கூட்டு, தக்காளி ரசம்,
கருவாட்டு குழம்பு,
கருவாடு.
அவன் நம்மளே பாத்துட்டு இருந்திருக்கானா?
ஐயா, நீ இத்தனை நேரம் இங்கே இருந்தனே.
ஆமா,
ரொம்ப சமத்து. என்னையா அக்கிரமா இருக்கு? நீ எதுக்கு எங்க நிக்கிற?
வண்டி வர ஒருத்தர போகல.
வண்டி வாடகையா? இத்தனை நேரம் இங்க நடந்ததெல்லாம் சந்தோஷமா பாத்துட்டு இருந்தல, இதுக்கு மேல உனக்கு எதுக்கியா வாடகை? கணக்கு சரியா போச்சு போயேன்.
விடுங்க சாமி.
விட மாட்டே நீ. நன்னாரு நன்னாரு, ஓடு ஓடு. இவன் வேற நடந்ததெல்லாம் பார்த்துட்டான். இன்னும் ஒரு நாலஞ்சு நாளைக்கு கிட்ட நெருங்க மாட்டாவ. ரகுபதி.
நார்த்தல
மாமி, அது உப்பு தண்ணி குடிக்கலாம் முடியாது.
அப்ப சமையலுக்கெல்லாம் என்ன பண்றே?
காவேரியில இருந்து தான் எடுத்துன்னு வரணும்.
அப்படியா? உங்க பேரு?
விசாலம்.
பாகி பாகி.
அவர் கூப்பிடுறார், நான் அப்புறம் சாவாசமா வந்து பேசுறேன்.
மாமி, கொஞ்சம் காஃபி பண்ணி தரேல, நாளைக்கு திருப்பி கொடுத்துடுறேன்.
காப்பி பொடியா? எங்க பாத்து கொடுத்தேன்.
அருள் தாரும் தேவ மாதாவே ஆதியே இன்ப ஜோதி. என்னய்யா காலங்காத்தால வந்து காத்துக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும், என்ன விஷயம்?
ஐயா பார்த்து போலாம் தான் வந்தோம். எழுந்துட்டாருங்களா?
வருவாரியா மெதுவா. அவருக்கு என்னய்யா எக்கச்சக்கமான சொத்தை சேர்த்து வச்சுட்டு போயிட்டாங்க பெரியவங்க. நம்மள மாதிரியா? தனிக்காட்டு ராஜா ஐயா. அவங்க அப்பா இருக்காரே, ரொம்ப பேருக்கு தண்ணி காட்டுன ராஜா. அப்படி ஒரு நேரம் ஐயா அதெல்லாம்.
என்னய்யா இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்துட்டு திடீர்னு கும்பிடுறீங்க? இப்பதான் நம்ம மரியாதையே தெரியுது உங்களுக்கு. முதலாளி நீங்களா?
ம், என்ன விஷயம்?
வாழைத்தார் வெட்டினமுங்க, ரெண்டு கொலை வீட்டுல கொடுத்து போலான்னு வந்தேன்.
குத்தகை பணம் கொண்டு வராதீங்க, கொலை கொலையா பழம் கொண்டு வாங்க. எல்லாம் சாப்பிடுறதுக்கு யாரையா அங்க இருக்கா? நீ எங்கேயா வந்த?
ரெண்டாயிரம் ரூபாய் பணம் வேணுங்க.
பணமா?
பத்திரம் கொண்டாந்துருக்கங்க.
நாளைக்கு வா பாக்கலாம். ஆமா, நீ என்னையா வாங்கின பணத்தையும் தர மாட்டேங்கிற, அதுக்கு வட்டியும் தர மாட்டேங்கிற, எப்பதான் தரப்போற?
அடுத்த மாசம் எப்படியும் கொடுத்துறேங்க.
என்னடா இன்னும் வயலுக்கு போலையா?
கிளம்பிட்டு இருக்கேங்க.
சீக்கிரம் போ. சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
ஏன்டா போய் சொல்ற, உள்ள போய் சாப்பிட்டு போ.
இல்லைங்க, வேலைக்கு நேரமாச்சு.
இந்தா, போற வழியில சாப்பிட்டு போ.
சரிங்க.
காலையில இருந்து நான் கூட ஒண்ணுமே சாப்பிடாம தான் இருக்கேன்.
என்ன சாராயமா? பாத்தியாடா அவன் வேலையில எவ்வளவு அக்கறையா இருக்கான்னு. நீங்களும் தான் இருக்கீங்களே.
எங்க வீட்டுல துவையல் அரைக்க கூட காசு இல்ல. ஆனா காலையிலயும் மாலையிலயும் தொழுக மட்டும் ஒழுங்கா நடந்துகிட்டு இருக்கு. இப்படி படத்துக்கு முன்னாடி மணிக்கணக்கா மண்டியிடுறதை விட நாலு பெரிய மனுஷங்க கிட்ட மண்டியிட்டா குறைஞ்சா போயிடும். என்னமோ உலகத்துல இல்லாத நியாயத்தை இவர்தான் நிலைநாட்ட போறாராம். லஞ்சம் வாங்க மாட்டாரா, தான் கடமையிலிருந்து கொஞ்சம் கூட தவற மாட்டாராம். உலகத்தையே இவர்தான் ரட்சிக்க வந்திருக்கிறதாக நினைப்பு. காலையிலிருந்து நான் கத்திக்கிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு போனா எப்படி?
காலையில இருந்து மாத்திரமா நீ கத்துற? நீ கத்த ஆரம்பிச்சு இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது. சாகுற வரைக்கும் நீ கத்துறதை நிறுத்த போறதும் இல்லை, நான் என் கடமையிலேருந்து தவற போறதும் இல்லை.
பக்கத்து வீட்டு போலீஸ்காரர் இருக்காரே, அவர் பொண்டாட்டிக்கு பன்னெண்டு பட்டு புடவை இருக்கு. நீங்க எனக்கு ஒன்னாவது வாங்கி கொடுத்திருக்கீங்களா? உங்க கூட வேலை செய்யறாரே ஏத்தி ஏகாம்பரம், அவருக்கு ஆறு சைக்கிள் ரிக்ஷா ஓடுது. ரைட்ல ரத்தனத்துக்கு மூணு ஆட்டோ ஓடுது. இவ்வளவு எதுக்கு? உங்க இன்ஸ்பெக்டருக்கு மூணு டாக்ஸி ஒரு லாரி ஓடுது. நீங்களும் இத்தனை வருஷமா வேலை செஞ்சு ரிட்டையர் ஆக போறீங்க, என்னத்தை கண்டீங்க?
என்ன கண்டேன்டி, என்னை கண்டேன். நீ சொன்ன பாரு, ஏடி ஏகாம்பரம், ரைட்டர் ரத்னம், இன்ஸ்பெக்டர் விஸ்வநாத், இவங்கெல்லாம் அவங்க போட்டிருக்கிற உடுப்பை கேவலப்படுத்தி பிச்சைக்கார மாதிரி சொத்து சேர்த்திருக்காங்க.
என்கிட்ட இருக்கிறதெல்லாம் மானமும் மரியாதையும்.
பெரிய மரியாதை. எந்த ஊர்லயாவது ஒரு வருஷம் நினைச்சு இருந்திருக்கீங்களா? அங்கங்க தகராறு. எவனாவது பெரிய மனுஷனை அடிக்க வேண்டியது, உடனே அவன் உங்க ஊரை விட்டு மாத்த வேண்டியது.
பெரிய மனுஷங்களை அடிக்கணும்னு நான் என்ன விரதமா எடுத்துக்கிட்டு இருக்கேன்? அவங்க சின்னத்தனமா நடக்கும்போது நான் என் கடமை செய்யறேன்.
நாலு காசு சம்பாதிக்க துப்பு இல்லைன்னாலும் வாய் நிறைய பேச கத்துக்கிட்டு இருக்கீங்க.
தெரிஞ்சோ தெரியாமலோ எங்க அப்பா அம்மா எனக்கு இருதயசாமின்னு பேர் வச்சுட்டாங்க. அந்த இருதயத்துக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன்.
தெரியாம தான் கேக்குறேன், ஊர் உலகத்துல உங்களுக்கு மட்டும்தான் இருதயம் இருக்கா?
எல்லாருக்கும் இருக்கு. ஆனா ரொம்ப பேருக்கு அது ரத்தத்தை சுத்தம் பண்ற வெறும் பம்பிங் ஸ்டேஷன். சில பேருக்கு தான் அது சத்தியத்தின் ஃபவுண்டேஷன்.
சார், ஆ சர்மன் சார் நமஸ்காரம்.
அடடே குருக்கள வணக்கம்.
முகத்தையே காணோம். ஆ
குடும்பத்தை எல்லாம் கூட்டு வந்துட்டீங்கல்ல?
வீடெல்லாம் அமக்கலமா இருக்கு.
சம்சாரம் நல்லா இருக்கா? சௌக்கியமா இருக்கான்னு?
கோயில் சாவியை கொடுத்தா பரவாயில்ல,
சாவியா? ஓ, அது என்கிட்ட தானே இருக்கு. கொஞ்சம் இருங்க, இந்த வந்துடுறேன்.
இத கூட இவருக்கு ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு.
இந்தாங்க, பூஜையெல்லாம் அமக்களமா நடத்துங்க.
அமோகமா நடத்துறேன், நீங்களும் அப்பப்ப கோயிலுக்கு வரணும்.
கோயில்ல எனக்கு என்ன வேலை?
நீங்க தானே அறங்காவலர்.
ஓ, அறத்தை வேற காக்கணுமோ? எதை எதெல்லாம் காக்க வேண்டியிருக்கு பாருங்க. சரி, நீங்க புறப்படுங்க.
என்னங்க குருக்கள் வந்துட்டு போறாரு?
கோவில் சாவியை கேட்டாரு, கொடுத்தனுக்கு.
ஏங்க கோயில் அந்த வேலை காணாமாமே?
நான் இருக்கல, நான் இருக்கல.
நீங்க ஒண்ணு கோயில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தானே வேலு பைய, அவனை காணாமா?
அந்த வேலா நான் கந்த வேலுன்னு நினைச்சேன். சொல்றத கொஞ்சம் விவரமா சொல்லுடி, நான் பதறி போயிட்டேன்.
யார் அது?
புதுசா நம்ம ஊருக்கு குருக்கள் வந்திருக்காரே, அவரோட சம்சாரம்.
என்ன சேர்மன் சார், பையனுக்கு வேலை வாங்கி தரதா சொல்லி பத்தாயிரம் ரூபாய் வாங்குனீங்க, வேலையும் கிடைக்கல பணமும் வந்து சேரல, என்ன ஏற்பாடு பண்ணிருக்கீங்க?
அது ஒண்ணு இல்ல, இப்ப இருக்க மினிஸ்டருக்கும் எனக்கும் டேர்ம்ஸ் சரியில்லை. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, அடுத்த ஆட்டுக்குட்டி வாரிய தலைவர் நான் தான். வந்த உடனே போட்டு கொடுத்துறேன்.
ஆட்டுக்குட்டியா?
ஆமா. என்னது வேலைங்க? நாகலிங்க, நீங்க வெயில்ல வந்திருப்பீங்க, ரொம்ப கலப்பா இருப்பீங்க, கொஞ்சம் இருங்க. ஜில்லா ஜில்லா,
என்னப்பா?
மாமாவை குடிக்கிறதுக்கு ஏதாவது கொடு.
சேர்மன் இங்க இருக்கேன்.
உங்க பொண்ணா சார்?
பின்ன என்ன வேற ஒருத்தர் வீட்டு பொண்ணா வளர்க்கிறேன்? என் பொண்ணே தான். நான் அனாதை ஆசிரமமா நடத்துறேன்.
என்னங்க உங்க பொண்ணுக்கு ஜில்லான்னு பேர் வச்சிருக்கீங்க?
எங்க அப்பா ஜில்லா போர்டு தலைவரா இருந்தாரு. அவர் ஞாபகார்த்தமா ஜில்லான்னு பேர் வச்சிருக்கேன்.
பையன் பேர் என்ன? போர்டா?
நீங்க புறப்படலாம். நான் வாரிய தலைவர் ஆன உடனே வந்து பாருங்க.
பையன் வேலையை கொஞ்சம் கவனிச்சுங்க.
இப்படி வீசணும்டா கம்பு. கம்பா விசிறிய கம்பு. டேய், இங்க எங்கடா வந்த? கம்பு கம்பு மேல பற்ற போது அந்த பக்கம் போய் நில்றா.
நான் போக மாட்டேன். நானும் கம்பு விளையாட்டு கத்துக்கத்தான் வந்தேன்.
நீயா? உனக்கு ஏன்டா இந்த வம்பெல்லாம்? உன் உடம்புக்கு ஒத்துக்கிறாது. அப்படி போய் நில்லுப்பா. கம்பு கம்பு மேல பற்ற போகுது. போ போடா, போ போடா போடா. ம் ம்.
என்னங்கப்பா இது?
இவன் போனா போக மாட்டேங்கிறான்டா.
பாருங்க, கம்பு விளையாட்டு கத்து கொடுங்கன்னா கத்து கொடுக்க மாட்டேன்றாரு.
கம்பு விளையாட்டு தானே, வா என் கூட.